மெய், வாய், கண், மூக்கு, காது இந்த ஐந்தும் உயிரோடு உடலில் கலந்துள்ளது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவை ஐந்தும் நம் வாழ்க்கையில் இணைந்துள்ளது. மரத்திற்கு உயிருண்டு, அதன் கிளைகளுக்கும் உயிருண்டு, இலைக்கும் உயிருண்டு, பயிருக்கும் உயிருண்டு, தலையில் வளர்கின்ற மயிருக்கும் உயிருண்டு. இதையெல்லாம் அறியாதவன், பகுத்தறிவில்லாதவன் வேறு எதையோ தேடுகிறான். பறவைகள் பறக்கின்றன, அதனுடைய உயிரை தேடி, உணவை தேடி அது ஓடுகின்றன, அசைகின்றன, பாடுகின்றன, மரங்களில் வாழ்கின்றன, எல்லாமே அசைந்து ஆடுகின்றன. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அது எல்லாமே அணுக்கள் தான். நாம் பார்க்கின்ற அனைத்துமே அணுக்கள் தான். அணுக்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. எனவே இதை அறிந்து கொள்வோம். மடமையில் இருந்தும் அறியாமையிலிருந்தும் நாம் உயிரோடு இருப்பதை அறிந்து கொள்வோம். இயற்கையை அறிந்து கொண்டு இயற்கையோடு வாழ்வோம். உயிரும் உடலும் பிரிந்துவிட்டால் அங்கே எங்கு சக்தி போய்விட்டது? எத்தனை சக்திகள் இருந்தாலும் இந்த உயிர் சக்தியானது மறைந்து போனால் அது உடலற்ற உயிரற்ற பிணமாக போய்விடும், எதற்கும் உதவாது. ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாஸ்பரஸ் உதவும். பாஸ்பரஸ் அதிலிருந்து தான் கிடைக்கிறது, வேறெங்கும் தனியாக இல்லை. கனிமத்தில் முக்கியமாக இடம் வகிப்பது இந்த எலும்புகள் தான். எல்லா எலும்புகளிலுமே மனித இலங்கை தூக்கி போடுவதில்லை. அதில் இருக்கக்கூடிய பாஸ்பரை பகுத்து அதை எடுத்து பயன்படுத்தி வருகின்றனர். அது இல்லை என்றால் இன்று தீக்குச்சி இல்லை, தீ இல்லை. இதையும் நாம் தெரிந்து கொள்வோம்.